அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அபயம் அண்ணா, அபயம் அண்ணா. அண்ணா
யாரால் ஆபத்து?
அண்ணா, சோனிதாபுரி ஆண்டவுடன் அந்த பாவி சிவபாலனும் வீரபாலன் வந்து என்னை சித்திரவதை செய்கிறாரே அண்ணா.
வீரபாலன் சிவபாலன்.
ஆமாண்ணா, வந்தார்களே.
அந்த அரக்கர்கள் வந்தார்களா? என்னை தேடி வந்தார்கள் வைகுந்தம்.
என்னண்ணா சொல்றீங்க?
என்னோடு சமர் செய்தார்கள்.
அப்படியா
அவரோடு சமர் செய்ய என்னால் முடியவே இல்லை.
அண்ணா?
உண்மைதான்,
நீங்கள் இப்படி சொல்லிவிட்டா என் நிலைமை என்ன ஆகுது அண்ணா?
தோல்வியடைந்து வந்துவிட்டேன்.
என்னை யார் காப்பாற்றுவது? என்ன நம்ம சொல்றீங்க அண்ணா?
நான் இருக்கிறேன் அம்மா, வருத்தப்பட வேண்டாம். ஆமாம், அந்த அரக்கர்களை அழிக்கவே முடியாது.
அண்ணா அப்படியா?
ஏனென்றால் அப்பேற்பட்ட வரத்தை பெற்றவர்கள்.
என்னண்ணா? அடப்பாவி அரக்கணங்களே,
அவர்களை அழிக்க வேண்டும் என்றால் ஒரு வழி இருக்கிறது.
சொல்லுங்கள் அண்ணா. உபயம் அப்படியாகட்டும்னா, அப்படியாகட்டும். அப்படி செய்து முடிக்கிறேன், அப்படி செய்து முடிக்கிறேன்.
புறப்படி.
அண்ணா அண்ணா அண்ணா, என்னடா இது?
தம்பி, எங்கடா அது? எவ்வளவு தூரம் சுற்றி வருகிறோம் என்ன?
இந்த பாலைவனத்தின் வழியாக ஓடி வருகிறோம். அந்த சக்தியாகப்பட்டவள் நம் விழிகளுக்கே தென்படவில்லையே.
எங்கு சென்றாலும் விடக்கூடாது. எண்ணம் சற்று தூரம்.
புறப்படு. வாருங்கள் அண்ணா.
தம்பி
அண்ணா, என்ன ஆச்சரியம்! இந்த வழியாக தேடிக்கொண்டு வருகிறோம். இன்னும் விழி என்ன இது? இந்த பாலைவனத்தின் வழியாக அந்த சக்தியை தேடிக்கொண்டு வருகிற நேரத்தில் இந்த வேப்ப மரம் கிடையாது. அதிசயமாக விசித்திரமாக இருக்கிறது.
தம்பி, வறண்ட பாலைவனத்திலே எந்த ஒரு மரமும் கிடையாது.
அண்ணா, உண்மைதான்.
இந்த வழியாகத்தான் நாம் இருவரும் சக்தியை தேடிக்கொண்டு சென்றோம். ஆனால் புதியதாக துளிர்விட்டிருக்கும் இந்த வேப்ப மரம் என்னவென்று பார்க்க வேண்டாம்.
முத்திர
ஆகையால் ஒரு இதழை கிள்றா கிள்றா.
ஆகட்டும் அண்ணா. என்ன ஆச்சரியம்! வேப்ப மரத்தின் இதழை கிள்ளினால் அதில் பால் தான் சுரக்கும். ஆனால் இந்த வேப்ப மரத்தின் இதழை கிள்ளிய உடனே இதில் உதிர்வாகப்பட்டது பெருக்கெடுத்து ஓடி வருகிறது.
வேப்ப மரம் என்றால் பால் தான் சொரியும்.
உண்மைதான்,
ஆனால் இதிலிருந்து ரத்தம் வருகிறது என்றால் இது விசித்திரமான வேம்பு.
விசித்திரமாக உள்ளது. அப்படி என்றால் அப்படியா?
அடியோடு வெட்டியற வேண்டாம்.
வெட்டுவேன் வெட்டுவேன் வெட்டுவேன்
வெட்டுவேன் வெட்டுவேன் வெட்டுவேன்.
வெட்டுவேன் வெட்டுவேன்.
கோவிந்தா கோவிந்தா பூவரச பூவரச டேய் டேய் ஓடுறா ஓடுறா டேய் ஓடுப்பா.
வேப்ப மரத்திலிருந்து பால்தான் சொரியும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அவன் எங்க போய் எத்தனை கிலோமீட்டர் நடக்கிறானோ? ஆமாங்க.
ஆனால் வேப்ப மரமாக இருந்ததில் உதிரம் வருகிறது விசித்திரமாக நினைத்து கரத்தில் வாழ்நாள் வெட்டியிருந்தேன்.
ஏய் ஆமா.
வெட்டி எறிந்து வேப்ப மரமானது கீழே விழுந்தவுடனே அகோரமான ரூபம், கோழி முட்டை கண்கள், கோடாரி பற்கள், காதிலே குண்டலம், சிரத்திலே மணிமகுடம், பாதத்திலே தண்டை கொலுசு, இடுப்பிலே வேம்பு கிடையாது.
ஏய் மணிவாடா தண்டை கொலுசு, ஆமா.
அப்படிப்பட்ட இவள் ரூபத்தை பார்த்தாயா?
ஆ மகத்தோன்
கோர ரூபமாக தோன்று
யுகமும் இல்லையே.
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை மகத்தோன்று ஆம்.
வேப்ப மரத்தை வெட்டி வீட்டுடன் அகோரமான ரூபமாக அடே வீரபாலா, உன்னை அழிப்பேன் என்று கொக்கரித்து வந்திருக்கும் யார் நீ?
டேய், என்ன யார் என்று கேட்கிறாய்? டேய், நான் மாயவ தங்கியடா, நான் காளி தேவியடா,
மாயம் தங்கையடாம் நான் காளி சூரியனாம்
நான் மாயவ தங்கையடா, நான் காளி தேவியடா, உலக பிறந்தவனா, உன்னை அழைக்க வந்தவனா, நான் மாயோனே தங்கையடா, நான் காளி தேவியடா,
மாயவள் தங்கையடாம் மலையனூரு காளியடாம் தாயே
காளியடா, வினைகளை தீர்ப்பவடா.
வேப்பிலை காரியடாம் வேதனை தீர்ப்பவளாம்.
டேய், என்னை பார்த்த யார் என்று கேட்கின்றாய்?
சக்தியாக வந்தவனும் நானே, வேம்பு மரமாக நின்றவனும் நானே.
ஏய், மாயவன் தங்கை மகேஸ்வரி திரை சூழி
மியூசிக்.
ஆமாண்டா.
கொல்ல வந்த காளி என்று உரைக்கிறார். நான் யார் தெரியுமா?
டேய், நீ யாராக இருந்தால் என்ன?
எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஏய்
அது வரம் பெற்றவன் நல்ல திரமுத்தவன்.
ஏய்
டேய் சொல்றா.
நான் எவ்வளவு ஆள் தெரியுமா? அடா குண்டா சோரியா ஒன்னா துண்ணவர், குண்டா சோரியா ஒன்னா துண்ணவர்.
இரு ராஜா.
அட சாம்பார் போட்டு.
டே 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 ஜனத்துக்கு தெரியும். மூணு வருஷம் முட்டச்சூர் செல்லியில் குண்டா சோறு சொல்லணும் தெரியும் எல்லாருக்கும்.
அவன் மட்டும் பாடினான், அவனுக்கு பாடுங்க.
டேய், அவனுக்கு முன்பதாக நீதான் எனக்கு பலியாக போகின்றாய்.
தாயே நான் உன் பேச்சு வரல,
அவனுக்கு உறுதுணையாக இருக்கின்றாய்.
அவனுக்கு ஒருத்தன் அவன் சாக வச்சுக்கோ.
உன் உடலை பிடுங்கி மாலையாக போட்டுக் கொள்வேன்.
உடலே கிடையாது, மொத்தம் சதை தான், ஊழ சதை தான்.
ஏய்,
கத்தாதுடா, காது வலிக்குது.
இவன் யாரு?
யாரு
உட்கார்ந்தால் முழங்காலை பற்றி எழுந்தக்கூடிய பொட்ட
பயப்படாத.
வரம் பெற்றவன், சாக வரம்.
அதான வேகா உடல்,
உலகம் உள்ளவரை மரணம் என்பது என் வாழ்வில் கிடையாது.
அதான பொட்டை சிரிக்கி
ஆனால் பெண்ணாக பிறந்து வந்திருக்கும் இவளை ஆயுதத்தால் கொல்லக்கூடாது.
ம் கொல்லக்கூடாது.
பாவ ரத்தம் வரும்.
அதான என்னத்து
காட்டுக்கு ராஜா யாரு?
பூனை குட்டி. ராஜா யாரா? சிங்கக்குட்டி.
யாரு?
சிங்கம் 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 சிங்கம்.
சிங்கம் குட்டிலடா. சிங்கம் கர்ஜனைக்குரியது.
ஆமாங்க.
வாழ்ந்தாலும் பெருமையோடு வாழ வேண்டும், இறந்தாலும் புவி போத்து மலருக்க வாழ வேண்டும்.
பெருமையோடு இருக்க வேண்டும். பேரு பாலந்தல ஸ்ரீதரனா யாரு? பெரிய சூரகாசர்பா, நல்லா ஆண்டாம்பா, திடீர்னு செத்துட்டாம்பா. அவனுக்குன்னு ஒரு மரியாதை, ஒரு இடம், ஒரு பகுத்து வச்சுட்ட நீ இனிமே உன்னை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
அட பாவி, நம்மளை கொத்த குருநாதர் சாவு போய்க்கிறாரு, எனக்கு சாவை பத்தி பேசுற.
என்ன என்ன பண்றது? இல்ல தான் சொல்றேன்.
ஏய், காட்டுக்கு ராஜா சிங்கம்.
சிங்கம்
என்னுடைய ரூபத்தை மாற்றி வரம் பெற்ற வல்லமையால் சிங்கமாக ரூபம் எடுத்து இவள் உடலை என் நகை கண்களால் கடித்து இவள் ரத்தத்தை ருசி பார்க்கணும்.
மாத்தி ஆமாங்க ஆமாங்க. ஆ விடாத.
மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா.
ஆகையால் எப்படி
அடி சிங்கமாக மாதுவே நிப்போ,
சிங்கமாக மாறுவேன் போதே,
அடி சிங்கமாக மாதுவே நிப்போ,
சிங்கமாக மாறுவேன் இப்போ.
அடி கரிகா
மாறுவேன் இப்போ.
இந்த சிங்கவாகனம் எனக்கு வாகனமாக அமைய வேண்டும். ஓ
அம்மா
பெரிய சாமா காலி
தாயே, அம்மா,
என்ன தேங்க போட்டாங்க.
சொல்.
ஆணவத்தால் அறிவிழந்தேன் தாயி. தேவர் என்று பாராமல் அடித்தேன். பார்க்கடல் வாசல் என்று உணராமல் அவனை சமர் செய்தேன். பெண்ணா பிறந்த உன்னை கேவலமாக பேசிவிட்டேன் தாயி.
பேசினாய்.
இருந்தாலும் இந்த சிங்கமாக நான் அவதாரம் எடுத்து வரும் பொழுது என் மீது உமையவள் அமர்ந்தாயே, என் சக்திகள் அனைத்தும் உனக்கு சமர்ப்பணம் அம்மா. சிவபாலா
ஏ சின்னசாமா வரான் பாரு, புழு முடிக்கிறனாதான்
டேய், இவன் எனக்கு சிங்க வாகனமாக ஆகிவிட்டான். சிவபாலன் எங்கே?
திட்டு தேடியா போறா, திட்டு தேடியா போறான் பாரு.
என் அண்ணன் பார்த்தனா வீரன் நினைச்சேன்.
ஆ
வீரனாக இருப்பதனால்தான் வீரபாலன் என்று பெயரை சுட்டினார்கள்.
டேய் மொத்த அவன் துபா வர்றா பாய் இவன்.
ஆனா அவன் கோழடா, அவன் கோட்டை சிறைக்கு இவனிலிருந்து தஞ்சம் புகுந்தி சிங்கமாகி இவனுக்கு வாகனமாக அமர்ந்து கொண்டானே.
அதானா
டேய், யாரை பார்த்து அவன் விளையாடுகிறாய்?
இவன் எப்படியா பட்டவனா இருப்பான். இவன் அண்ணன் இவன் அண்ணன் சொல்றதுக்கே எனக்கு அவமானமாகுதுடா.
அவன் நாளை இருந்து வேணாடா அவன்.
ஏன்னா வேப்ப மரமாக தோன்றியது, விசித்திரமாக இருந்தது பாலைவனத்தில்.
என்ன
அந்த அருவி பலவன் யார்? எங்கள் ஜென்ம பகைவன், என்னுடைய தாயாதி வருவ விலகக்கூடிய, என்னுடைய தாய் தந்தை விலகக்கூடிய, என்னுடைய தந்தை ஏன் பெரிய தந்தை இரணியன் இரணியாட்சதனை கொன்றார். அப்ப இருக்கும் பொழுது அவனை அழிக்க வேணும் இலக்காகி வரம் பெற்று அனுபவத்தோடு தேவர்களை வாட்டி வதைத்தோம்.
ஆமாங்க.
அப்ப இருக்கும் பொழுது உலகால நாயகர் விலகக்கூடிய இந்த சக்தியை சாட்டை கொண்டு வேட்டாடினோம். அந்த நேரத்தில் பாலைவனத்தில் ஒரு அரியதொரு வேப்ப மரம் தோன்றியது. என்னடாது விசித்திரமாக இருக்கிறது, வேப்ப மரம் பாலைவனத்தில் தோன்றிருக்கிறது என்று ஒரு இலையை கிள்ளிய உடனே வேப்பமரத்தில் வரும்?
பால் வரும்,
பால் வரும். ஆனால் உதிரமாகப்பட்டு பிறக்கிறது ஓடி வந்தது. அந்த நேரத்தில் அந்த வேப்ப மரத்தை வெட்டிய உடனே அகோரமா ரூபத்தோடு வந்திருக்கிறாள. யாரா அவன்?
டேய், என்னை பார்த்தா யார் என்று கேட்கிறாய்? என் உருவத்தை நன்றாக உற்று நோக்கிப்பார். டேய்,
கேட்டியாடா? அவன் உருவத்தை நான் உற்று நோக்கி பார்க்கணுமா?
அதானே ஒரு நாளைக்கு பத்தல சகிக்க முடியல.
எப்படி இருக்கிறது? கோடிவிட்ட கண்கள், கோடாரி பற்கள், காதிலே குண்டலம், இடுப்பிலே வேம்பி, காலிலே தன்னை கொடுத்து, ஏய் அடி மதம் யாராடி நெல்லு, உன்னை வாட்டி வந்த கொண்டு சொல்லு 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 சொல்லு.
என்னையா யாருன்னு கேட்கிறார்?
ஹலோ,
யாரு வண்டி கேட்டது?
நான் தாங்க.
வண்டி எங்க வரணும்?
கீழ் பாப்பா மாடி.
கீழ் பாப்பாம்பாடியா?
ஆமா ஆமா.
அப்படின்னா அது எந்த பக்கம்?
ஆ,
அது எந்த பக்கம்?
திருவம்பட்டு பக்கத்துலங்க. எங்க இருங்க நீங்க?
நாங்க செஞ்சிலிருந்து வந்துங்கிறோம்.
டேய் பட்டுன்னு சொல்றானே, நீ வேற சுத்தி புடிச்சுக்கிற.
செஞ்சிலிருந்து வந்துங்கிறோம் சார்.
செஞ்சிலிருந்து வந்துக்கிறீங்களா?
ஆமா.
ஆ ஆ, கூட்டு வந்து திரும்பிட்டீங்களா?
ஆ, திரும்பிட்டுமே.
சீக்கிரம் வாங்க, பாடி வீய போகுது இன்னத்துக்கு.
பாடி வீலையா?
ஆ ஆ, விநாயகர் கோயிலாண்ட வந்திருக்கோம்.
ஆ சரி வந்துடுறா.
ஆ, லைட் ஹவுஸ் இருக்குது பாருங்க, தான் அங்கிருந்து பார்த்தாவே தெரியும்.
பாடி பெருசா சின்னதாக்குதா?
பாடி மெலிசா தான் அங்கிருந்து, கனமா இல்ல. டயர்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா.
பாடி மெலிசா இருந்தா ஐயாயிரம் ரூபாய்.
சரி.
வந்தா கொஞ்சம் பெருசா இருந்ததுனாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
டேய் ரேட்லாம் நீ பேசக்கூடாது, ஓனரான்னு பேச. ஓனரா டிரைவரா நீ?
டேய் நான் தானே ஓனரு, பொறும்போக்கு.
டேய் போடாவா, புறம்போக்கு புறம்போக்கெல்லாம் புறம்போக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
டேய் நான் தானே ஓனரு.
டேய் ஓனரா இருந்தா எனக்கு என்னடா?
ஏய் தடியா, நீ வாத்தல் போடுறா.
என்னடா நீ ஓனர் ஓனரா இருந்தா எனக்கு என்ன?
ஆ சரி. ஆ சரி, வண்டி எடுத்துட்டு வந்துட்டுமா?
என்ன என்ன? ஆமா.
வண்டி எடுத்துட்டு வந்துட்டுமா?
ஆ வண்டி.
ஆ வந்துச்சு ராஜா.
ஆ ஆ ஆ வா வா ஆ வா வா.
வண்டி கிட்ட வந்து பாரு.
ஆ
ஏய் வை வைங்க சொல்றான், உக்கால வை.
டேய் அக்கா பாவம், அக்கா பாவம்.
அதான் உக்கா பாவம்.
டேய் அக்காலாம் சொல்லக்கூடாது.
வை வைங்க சொல்றேன்.
டேய் என்னடா ஓவரா பேசிக்கிற? டேய் வானாடா, வேற மாதிரி ஆயிடு அப்புறம்.
ஏய் மொத்த டேய் யாரா?
டேய் அம்மா பாவம்டா, அம்மா பாவம்.
டேய் அட பொறம்போக்கு நாயா.
டேய் யார் போறப்பா? டேய் வேஸ்ட்லேண்ட்
எப்படி அப்ப என்ன மயிலாட்டம்
தேவடியா பே. ஏய் வானாடா, டேய் காண்டாயிடுவாங்க ஓட்டம்.
யார் சொல்லு பாதி பாரு.
செல்லு உண்டா? என்னப்பா மாணவரே திட்டுறான்பா.
அடி பொறம்போக்கு நாய் எச்சு போறீங்க.
யாருயா?
வயசு சொன்னா ஒழுங்கா சொல்றேன், நான் மயிர் மாதிரி பேசி கிடக்குறேன்.
டேய் என்னடா மாணவரியா பேசுறீங்க?
டேய் பெரிய மயிரா நீ? ஊருக்கு ரவுடி நினைப்பண்ணா மொத்த வந்தேன்னா வச்சுக்க செருப்பால அடிச்சு போடுவேன். வயசு சொல்றேன்னா பெரிய மயிர் மாதிரி சொல்லிங்க. எவன்டா போன் பண்ணுது? அதான் மொத்த எவன்டா போன் பண்றது தெரிஞ்சுக்க? எவனா மரியாதை கட்டு போடுவான்.
எவனா மரியாதை கட்டு போடுவான்.
மொத்த வண்டி சொன்னா உன் டிரைவர் அனுப்புற, ஓவரா பேசுற, ஓனர் ஓனர் வேணா அதான் அமுச்சு விடுறல.
அந்த வண்டி சொன்னா உன் டிரைவர் அனுப்புற ஓவரா பேசுகிற ஓனர் ஓனர் அதான் அமுச்சு விட்றல டிரைவரா.
டேய் நேரம் வரல நீயே பேசிக்கிறா?
ஏன்னா நீயா பேசி
ஆடா யாரா அவன்?
டிரைவர் கிட்ட போனுக்கு தான் ஓவரா பேச என்கிட்ட கொடுக்குறேன் போனேன்.
யார் டிரைவரா? பேதி ஆகுது போகுது, வாட்டர் கேனோட சுத்திக்கிறான்டா அவன். யாரா அவன்? நான் வண்டிக்கு போன் பண்ணிக்கிறேன், அவன் எடுத்து பேசிக்கிறான்.
ஏய் யாராவா?
என்ன சொர்க்கரதம்?
என்ன வண்டி போடணும்? நானா செத்தானா போட்டேன்
ஏங்க இப்ப திருவிழா முத்துப்பள்ளியில உட்கார வச்சு இஸ்திரு வருவாங்க.
சாமிய.
ஆமா, அது உட்காந்துபடியே வருது, இடுப்பலி எடுத்துக்கும். ஆனா உனக்கு அந்த பிரச்சனையே கிடையாது.
ஏன்னா சொல்ற?
சொர்க்கரதத்துல நீ படுத்துக்கிட்டே வரலாம் ஹாயா. ஆமாங்க.
ஏன்னா நானா செத்தானா போட்டேன்?
ஏய் கால் நீட்டிக்கிட்டு படுத்துனே வந்தா பாட்டு போட்டு விட்டாங்கன்னா பாட்டு பாடிக்கிட்டு வருவான். அப்படியே கேட்டுனே தூக்கின்னு வரலாம்.
உன்ன கொல்றேனா உன்னை? டேய் மாரி தண்டு மாரி புத்துமாரி எத்தனையோ நாமதை படைத்தவன். அவதாரங்கள் ஆயிரத்தி எட்டு சிறப்பு நூத்தி எட்டாக விளங்கி ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பெயர். மேல் மலரோட அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, முத்துமாரி, தண்டுமாரி, புத்துமாரி என்று எத்தனையோ நாமதை விளைத்தவன். அப்படி பொழுது எப்படி காய்ச்சலிக்கிற பத்தியா?
ஆமாங்க,
என்ன ஒரு ஆழம் இருந்தா ஏன் இந்த கடவுளா எப்பேற்பட்டவன்? கடவுளா கம்யூனிட்டி பசங்க, ஆண்டவெல்லாம் அயோக்கிய பசங்க, தேவரெல்லாம் தேவடியா பசங்க.
கம்யூனிட்டி பசங்க, அயோக பசங்க, ஜவுடியா பசங்க, அரகலா பொறுமோ பசங்க.
அப்படிப்பட்ட
பின்ன அதை விட்டியாப்பா லைன்ல.
அப்படி பொழுது என் அண்ணன் கோழை ஆகினால் அவன் போய் சிங்கமா உருவெடுத்து அவனை கரிச்சி குதறன்னு சொல்லிட்டு போயிட்டு சிங்கமாக வாகனமாக வந்து கொண்டான்.
அதான ஆமாண்ணா.
நான் அப்படி கிடையாது. நான் பெற்ற வரம் நினைத்த நேரத்தில் நினைத்த உருவம் எடுக்கக்கூடிய வரத்தை பெற்றவன நானே.
ஏய்
இப்போது பார், விஷத்திலே கூடியது என்ன?
பாம்பு.
பாம்பு நாகம் என்று சொல்லக்கூடிய ஐந்து சிரத்தோடு இப்போது பாம்பாக உருவெடுத்து இவனை கொன்று வைக்கிறப்பா. ஒரே பாம்பாக மாறிவேன் இதோ, பாம்பாக மாறிவேன் இதோ. திருடம் நானே, திருடம் நானே, திருடம் நானே, திருடம் நானே, பாம்பாக மாறிவேன் இதோ.
போர் கருப்பு.
இந்த உலகத்தை எனக்கு குடையாக ஏற்றுக்கொள்கின்றேன்.
டேய் அண்ணா, டேய் டேய் அண்ணா,
ஏய் தம்பி, என்னடா சொன்னே?
நான்
அண்ணன் கோழை. நான் எங்க தெரியுமா?
எங்க இருக்கிறா?
எங்க அம்மாவை இந்த உலகெங்கும் சக்தி உமையவளை என் முதுமீது சார்ந்து அவளை தாங்கிக் கொண்டு நகரவலமாக இந்த சிம்ம வாகனத்தில் அம்மா வருவாடா.
ஏய் என்னது சும்மா உட்காந்து விபூதி
அந்த நான் செய்த பாவங்கள் தீர்வதற்கு எந்த உலகம் அழியும் வரை என் அம்மாவை சுமந்து கொண்டே நான் செல்வேன். ஆனா நீ எப்படி தெரியுமாங்கிற? தம்பி
டேய் யார் அவன்? டேய் டேய் அண்ணா, டேய்.
வேற நான் சொல்றது கேள்றான்.
ஆ ம்
நீ யார் தெரியுமா? நீ தோய் மாப்பிள்ள பாத்தியா?
ஆமா, கல்யாணத்துக்கு தோய் மாப்பிள்ள இருப்பான், கொடை பிடிச்சின்னு போற வேலை.
அவருக்கு என்ன வேலை? நீ எங்களுக்கு தோய் மாப்பிள்ள புல்லா கொடைய.
டேய் யார் அவன்? டேய் அண்ணா, நீ அம்மாவை வந்து நகரவலம் செல்லும் பொழுது நீ சிம்மத்துல அதாவது உன் மேல அமர்ந்து அம்மா வருவா.
என்னடா ம்
ஆனா மழையோ காத்தோ அடிச்சா அம்மாவை பாதுகாப்போடு நான் தாண்டா கொடையானு தாங்கி பிடிப்பேன். எனக்கு தாண்டா பெருமை, அம்மாவை காப்பாத்துற பெருமை எனக்கு சந்தோஷமா இருக்கிறாடு.
தம்பி, நானும் அம்மாவை சுமந்து செல்கிறேன்.
பெற்ற தாய் என்று மதியாமல் அடித்தோம், பெரியோரை மதியாமல் அடித்தோம். ஆனால் அந்த பாவத்தை தீர்க்க சிம்மமாக அவதாரம் எடுத்து தாயை சுமக்கிறேன். நீயோ நிழல் தரும் ஐந்து தலை நாகமாக இருக்கிறாய்.
அண்ணா,
இதுவே நம் அம்மைக்கு ஏற்கும் பணியாக சிங்க வாகன தேவியாக வரட்டும்.
அண்ணா, சிங்கமாக நீயும் வீரபாலனும் பாம்பாக குடையாக இந்த சிவபாலனும் அமர்ந்திருக்கூடிய காட்சி, இந்த அம்மன் அமர்ந்திருக்கிற காட்சி சிங்க வாகன தேவி.
சிங்கமாகன தேவி.
சிங்க வாகன தேவி.